Yogam media channel viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ரொம்ப அற்புதமான ஒரு கண்டென்ட் வந்து பார்க்க போகிறாங்க. Liver, liver, liver. இந்த லிவர் சம்பந்தப்பட்ட
பல பயனுள்ள தகவல்களை தந்துட்டு இருக்கிற நம்ம யோகம் YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணாம இருக்கீங்கன்னா அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த லிவர் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளங்கள்ல இன்னைக்கு நிறைய மக்கள் வந்து அவசப்பட்டு இருக்காங்க. லிவர் தான் ப்ராப்ளம் ஆச்சுன்னே தெரியாமையே கூட நிறைய அறிகுறிகளை அவங்க நோயின்னு கருதி அதுக்காக அதை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே வந்து சொல்யூஷனுக்கு தேடிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லலாம். ரைட். ஆமாம், இந்த கல்லீரல் இருக்கிறார் பார்த்தீங்கன்னா, இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய மருத்துவர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உடலின் மருத்துவர் யார் அப்படின்னா கல்லீரல். உடம்புல எந்த ப்ராப்ளம் வந்தாலும் இந்த மருத்துவர் முதல்ல அதுக்கு முதல்ல ஹீல் பண்ணிடுவார், அவ்வளோதான். ஆமாம், உடலே மருத்துவர்னு சொல்கிறோம்ல, அந்த உடலே மருத்துவருக்குள்ள மருத்துவராக செயல்படக்கூடியவர் யாருன்னா கல்லீரல். எப்படிங்க மருத்துவர்னு சொல்கிறீங்க, இதை எப்படி நாங்கள் இதை மருத்துவர்னு சொல்லி நம்புறதுன்னு சொல்லிட்டு ஒரு சாதாரணமான நபர்களுக்கும் ஒரு கேள்வி இருக்கும், சரிங்களா? அதுக்கு நான் உங்களுக்கு சில உதாரணங்கள் சொல்கிறேன், உங்களுக்கு ஈஸியாக புரிய வரும், சரிங்களா? நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு விஷத்தை சாப்பிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஆமாம், அது ஃபஸ்ட்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு என்ன பண்ணும், உடனடியாக லிவர் இறங்கி அதை ஒர்க் பண்ணி அதை அழித்து துவம்சம் பண்ணி அதை வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணுவார். நீங்கள் பாருங்கள், ஒரு ஊசி போன உளுந்த வடை, சரிங்களா? ஆனால் அது ஊசி போச்சுன்னே உங்களுக்கு தெரியாது. ஊசி போனது என்னாச்சு, பாய்சன் தானே. அந்த பாய்சனை நீங்கள் சாப்பிட்டீங்க, கரெக்டுங்களா? ஆமாம். சாப்பிட்ட உடனே என்ன பண்ணுச்சு, நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு கடபுடா கடபுடா கடபுடாங்குது. என்னென்னா ஃபைட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. உடனே எங்கள் லிவர் இறங்கி அதை அழித்து அந்த அங்கேருந்து அந்த ஊசி போனதுலேருந்து சில பாக்டீரியாஸ் உருவாகும்ல, அதை முதல்ல அழிக்கக்கூடிய வேலையை பண்ணுவார். இப்போ உள்ளே இறங்கும் பொழுது இந்த ஊசி போன உளுந்த விட உங்களுடைய சிறுகுடல் பெருங்குடல் எல்லாம் போய் தேங்கிருச்சுன்னா அது இன்னும் பயங்கரமாக நம்மளை வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணி விட்டுரும். உடனே இங்கேருந்து சில அலாரங்கள், சரிங்களா, எச்சரிக்கை மணிகள்லாம் நமக்கு வந்து அடிக்க ஆரம்பிக்கும். சிக்னல்லாம் ரொம்ப வேக வேகமாக பறக்கும். இந்த சிக்னலை இந்த மாதிரி லிவருக்கு கொண்டு வந்து லிவர் வந்து பிரெயினுக்கு அதுக்கு வந்து கொண்டு போய் பிரெயின் மூலமாக சில சிக்னல்கள்லாம் கொண்டு போய் வேக வேகமாக வேலை நடக்கும். என்ன நடக்கும்னா, அவரை முதல்ல வயிற்று பகுதியிலிருந்தே வெளியே அனுப்பிடு, இவரை ஏன் சிறுகுடலுக்குள்ளேயும் பெருங்குடலுக்குள்ளேயும் அனுப்புகிற, இவர் தேவையில்லாத நபர், இவர் நம்ம ராஜாக்களெல்லாம் டேமேஜ் பண்ணிடுவார், என்ன பண்ணலாம், வெளியே அனுப்பிடுன்னு சொல்லிட்டு வாமிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்சேஷன், வாமிட்டிங் சென்சேஷனை உருவாக்கி வாமிட்டிங்கை வெளியே வாமிட்டிங் மூலமாக அந்த கழிவை வெளியேற்றுறதுக்கு ஒரு முயற்சி பண்ணும். யார் காரணம்? லிவர் தான். ஓகேங்களா? லிவர் தான் உடனே பார்த்துட்டு, அப்பா இவர் வந்து சரிப்பட்டு வர மாட்டார், இவர் போய் சிறுகுடலுக்கு போய் சிறுகுடல்லேருந்து சத்தை குடல் உறிஞ்சிகள் மூலமாக உறிஞ்சினா அது திரும்ப லிவருக்கு தான் அனுப்பிப்பார்.
இப்போ இவ்வளோ தொலைக்கு வந்து கடைசியில் லிவர் அழிக்கிறதுக்கு பதில் உள்ள ஸ்டொமக்குள்ளே வந்த உடனே அதை முதல்ல வெளியேற்றணும்னு சொல்லிட்டு, அதனால தான் நீங்கள் சில உணவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இனம் புரியாத இனம் தெரியாத உணவுகள்லாம் உள்ளே போச்சுன்னா உங்களுக்கு வந்து உடனே வாமிட்டிங் ஆகுறது. ஐயோ எனக்கு இது சேர மாட்டேங்குது அப்படின்னு. இது உங்களுக்கு சேரணும் இல்லை, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளுக்கு சேரலை, அது டிஸ்டர்பன்ஸ் பண்ணணும்னு சொல்லி தான் வெளியே அனுப்புறது. இப்போ ஆல்கஹால் ஒருத்தவங்க எடுக்கிறாங்க. ஆல்கஹால் நல்ல உணவா? இல்லை இல்லை, கெட்டது தானே, தீயது தானே, எல்லாருக்குமே எனக்கு தெரியும்ல. ஆல்கஹால் எடுத்த உடனே பாருங்கள் என்ன நடக்குது, வாமிட்டிங் தான் வரும். வாமிட்டிங் வந்து அதை வந்து வெளியே தள்ளுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணுது. ஓகேங்களா? அப்போ லிவர் உடனே இறங்கி அதை வெளியே தள்ளுவார். ஆனால் அதையும் மீறி வாமிட்டிங் வந்தால் வந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு வாமிட்டிங் எடுத்துகிட்டு திரும்பவும் ட்ரிங்க்ஸ் பண்ணி அதை அப்படியே பழக்கத்துக்குள்ளே கொண்டு வராங்கல்ல, அது உடனே அடிக்ட் ஆயிடுது. இது ரைட்டு ஓகே, இவரை வந்து அடுத்து வேறு ரூட்டில் தான் அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஓகேங்களா? இப்போ வாமிட்டிங் வழியே நீங்கள் உங்களுடைய அந்த ஊசி போன உளுந்த வடை வெளியேறலைன்னா அடுத்த சோர்ஸ் என்ன பண்ணுன்னா அதை வந்து பெருங்குடல் வழியை வெளியே அனுப்பி லூஸ் மோஷனாக போக ஆரம்பிக்கும். லூஸ் மோஷனாக போக ஆரம்பிக்குது. ஓகேங்களா? இதுக்கும் நிறைய சிக்னல்கள் பறக்கும். இப்போ இவர் வந்து தேவையில்லாத நபர் இருந்தால் வந்து சிக்கலாயிரும், நீ பெருங்குடலில் நீ பாட்டுக்கு அவரை 3 நாள் தேக்கி வச்சிடாத, எல்லாம் பாதையை ஓப்பன் பண்ணி விடு, அவரை வெளியே அனுப்பி விட்றேன்னு சொல்லிட்டு அடிச்சு வெளியே தள்ளிடும். அவர் வெளியே வரமாட்டேன்னு மல்லு கட்டினா உடம்பே அதுக்கு பயங்கரமான ரியாக்ட் பண்ணும். அதுதான் நம்ம வந்து உடம்புக்கு முடியல, என்னன்னு தெரில, நேற்று சாப்பிட்டதுலேருந்து வயிறெல்லாம் வந்து ஒரு மாதிரி பரட்டி பரட்டி வலிக்குது, வாமிட்டிங் வர்ற மாதிரியே இருக்குது, லூஸ் மோஷனாக போய்கிட்டு இருக்குது சொல்லுவோம்ல, வாந்தியும் வயிற்றலையும் போய், இது எல்லாமே லிவர் பண்ணக்கூடிய வேலை தாங்க. அடித்து வெளியே தள்ளிடுங்க. இப்படி தெரியாமல் எடுத்தது. தெரிஞ்சே ஒருத்தர் சாப்பிட்டாருன்னு வச்சுக்கோங்க, தெரிஞ்சே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஷ மருந்துகள் குடிச்சிட்டாரு, ஒரு பாம்பு கடிச்சிருச்சு, விஷம் சல்லுன்னு ஏறிடுச்சு. ஃபஸ்ட்டு எங்கே அஃபெக்ட் ஆகும்? லிவர் தான் அஃபெக்ட் ஆகும். லிவர் தான் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அவர் தான் மருத்துவர், அவர் தான் உடனே இறங்கி கிளம்பி இறங்கி ஃபைட் பண்ணுவார். யார் ஃபைட் பண்ணுறாங்களோ ஃபஸ்ட்டு அங்கே அடியாகுது, டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுது. கரெக்டுங்களா? இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்கஹால் அதிகமாக எடுத்தவங்களுக்கு எந்த ஆர்கன் பாதிக்கப்படுது பாருங்கள், லிவர் தான். ஏன்னா ஒவ்வொரு முறையும் ஃபைட் பண்ணுறது, ஒவ்வொரு முறையும். கரெக்டுங்களா? ஆமாம். அப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வந்து கடைசியில் இந்த ராஜ உறுப்பை காலி பண்ணிடுங்க. அதனால் நீங்கள் பாதுகாக்க வேண்டிய மிக முக்கியமான நபர் யாருன்னா உங்கள் உடலின் மருத்துவரை. ஏன்னா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய மருத்துவரை நீங்கள் பராமரிச்சிட்டிங்கன்னா, அவரை பாதுகாத்துட்டீங்கன்னா, அவரை சூப்பராக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு நோயையும் அவரே சரி பண்ணிடுவார். அவ்வளோதான். இப்போ இவர் பாதிப்புக்குள்ளே போகிறாருன்றதுக்கு எப்படியெல்லாம் நமக்கு வந்து அடையாளங்கள் தெரியும், இவரை நம்ம எப்படியெல்லாம் பாதிப்புக்குள்ளே உண்டாக்குறோம், இவர் பாதிப்பான என்னென்னலாம் பிரச்சனைகள் நமக்கு வந்து வரும் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நம்மளுடைய உடம்புல வரக்கூடிய நோய்களுக்கு நம்மளுடைய மனதோட தொடர்பு இருக்குது அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் முன்னாடியே ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் மனதை நல்லா ஹாப்பியாக வச்சுக்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒவ்வொரு ராஜ உறுப்புகளுக்கும் ஒரு மனதளவில் ஒரு குணாதிசயங்கள் இருக்குதுங்க. அதாவது உணர்வுகள் உறுப்புகளை கட்டுப்படுத்துகிறது, உணர்வுகள் உறுப்புகளையே ப்ராப்ளமும் பண்ணி கொடுத்துருது, ஓகேங்களா, ரிப்பேரும் ஆக்கிடுது அப்படின்றாங்க. உணர்வுகள் உறுப்புகளை ஹீலிங்கும் செய்யுது அப்படின்றாங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் கட்டுப்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய உறுப்புகள் ஆரோக்கியம் அடைஞ்சிடும், அவ்வளோதான். கல்லீரல் அப்படின்ற அந்த உறுப்பு கோபம் அப்படின்ற உணர்வோட நேரடியாக தொடர்பு கொண்டிருக்குதுங்க. ஓகேங்களா? ஆமாம். அவங்களுக்கு கல்லீரல் பாதிப்பு ஆக ஆக உங்களுடைய உணர்வுகள் என்ன மாதிரி இருக்கும்னா கோபம், எரிச்சல், டென்ஷனு கொடுக்கும். இல்லை நான் நார்மலாகவே கோபம், எரிச்சல், டென்ஷனில் நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது உங்களுடைய கல்லீரலை பாதிப்படைய செய்யும். அவ்வளோதான். ஒரு ஆர்கன் டேமேஜ் ஆனாலும் அந்த உணர்வு தான் உங்களுக்கு வரும். இந்த உணர்வு தான் உங்ககிட்ட மொதல் இருக்குதுன்னா அந்த ஆர்கனை அடுத்து டேமேஜ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். அப்போ கோபம்ன்ற ஒரு உணர்வு உங்களுடைய கல்லீரலை ஃபஸ்ட்டு சூடாகும். ஓகேங்களா? ஆமாம். அடுத்து கல்லீரலுடைய எனர்ஜியை கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ண கொடுக்க ஆரம்பிக்கும். ஆமாம். இன்றைக்கி பாருங்கள், அதிகமாக கோபப்படக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு இன்னொரு உணவுக்கும் உணர்வுகளுக்கும் சம்மந்தம் இருக்குது. நம்ம அதிகமாக அசிட்டிக் ஃபுட் எடுக்கிறோம்னா உங்களுக்கு கோபம்ன்ற ஒரு உணர்வு வரும். அது நம்ம அரிசி உணவே அசிட்டிக் ஃபுட்டு தான். ஓகேங்களா? அரிசி உணவுகளை தான் இன்றைக்கி நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால கோபம் என்ற உணர்வு உங்களுக்கு வரதான் செய்யும். இப்போ உணவை மாற்றணும், அதுக்கப்புறம் உணர்வை மாற்றணும், அதுக்கப்புறம் தான் உங்களுடைய உறுப்பை மாற்றாமல் இருக்கிறதுக்கு உரிய வேலை உள்ளே நடக்கும். அவ்வளோதான். இல்லைன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட், கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடும். அதனால் கோபம் என்ற உணர்வு உங்களுடைய கல்லீரலை தாக்கும் பொழுது அது பாருங்க கண்ணில் முதற்கொண்டு ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கும். ஏன்னா கண்ணு அப்படின்றது கல்லீரலினுடைய தூதுவர். அப்போ இங்கே வந்து நமக்கு வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கும். சரிங்களா? உங்களுடைய நரம்பு மண்டலங்களில் ரிஃப்ளெக்ட் பண்ணி காமிக்கும். பாருங்கள், கோபம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படியே நரம்பெல்லாம் புடைக்குது, கண்ணெல்லாம் செவக்குது. ஓகே. உங்களுடைய நெயில்ஸு, நகம் இருக்குது பார்த்தீங்களா? நகத்தை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஓடக்கூடிய ரத்தம் உங்கள் நகத்தில் தெரியணும். நீங்கள் நகத்தை அப்படி வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே ஓடுற ரத்தம் தெரியும். அப்போ இதுக்கு மேலே ஒரு வெள்ளை துணியை ஒரு சிவப்பு கலரு ரத்தத்து மேலே ஒரு வெள்ளை கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் லேயரை வச்சிங்கன்னா எப்படி தெரியும்? பிங்க் கலரில் தெரியும். அது மாதிரி உங்களுக்கு பிங்க் கலரில் தெரியணும் உங்கள் நகம். அப்படி பிங்க் கலரில் தெரியாமல் அது ஒரு ப்ரௌன் கலர்லேயோ, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருப்பு கலர்லேயோ, லைன் லைனாவோ, வரி வரிகளாகவோ, அது வந்து ஃபுல்லாக கலராகவோ மாறக்கூடாது. மாறி இருந்தால் உங்களுடைய கல்லீரலுடைய எனர்ஜி குறைஞ்சிருச்சு, கல்லீரலுடைய கழிவுகள் உங்களுடைய ரத்தத்தில் தேங்கிருச்சு அப்படின்னு அர்த்தம். கல்லீரல் ஃபஸ்ட்டு சூடாக இருக்கப்படும் பொழுது உங்களுடைய நகம் இருக்குது பார்த்தீங்களா, வரி வரியாக இருக்கும். இது இப்படி தடவி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிங்க் கலரில் இருக்கணும். இப்படி தடவி பார்த்தா வலுவலுன்னு இருக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய கை கட்டவரல் நகம், குறிப்பாக கை கட்டவரல் நகம், கால் கட்டவரல் நகம், இப்படி தடவுனீங்கன்னா வலுவலுன்னு இருக்கணும். வலுவலுன்னு இல்லாமல் வரி வரியாக இருக்கா, உங்கள் கல்லீரல் அதிகப்படியான சூடாக இருக்குது, முன்னாடியே பிடிச்சிக்கோங்க. முன்னாடியே நீங்கள் சரி பண்ண வேண்டியது உங்களுடைய கல்லீரலை, இங்கே நகத்தை கிடையாது. ஓகேங்களா? ஆமாம். அதுபோல் இங்கே வரி வரியாக வந்துருச்சு, கருப்பு கலர் லைன்ஸ் நிறைய வந்துருச்சு. உங்களுடைய கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் உங்களுடைய ரத்தத்தில் தேங்கிருக்குன்னு அர்த்தங்க. அவ்வளோதாங்க. இப்படி நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து அடையாளமாக காமிக்குங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்கின் ப்ராப்ளம் வரும். ஓகேங்களா? லிவரில் வந்து இந்த மாதிரி கழிவுகள்லாம் தேங்குச்சுன்னா ஸ்கின் ஃபுல்லாக சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? குறிப்பாக அந்த இடுப்பு பகுதி, கூபக பகுதிகளில் ஓயாமல் சொறிவாங்க. ஓகேங்களா? ஆமாம். இனவிருத்தி மண்டல உறுப்புகள், நம்மளுடைய பீனிஸ், வெஜினா சுற்றி வர்றது. சரிங்களா?
இன்னர் வேர் போடுறோம்ல, இன்னர் வேர் போடுற லைன்லலாம் வந்து அரிப்புகள் வர்றது, இங்கெல்லாம் கழிவுகள் தேங்குதுன்னு அர்த்தம். உங்களுடைய பிளட்டில் டாக்ஸின்ஸ் ஸ்டோரேஜ் ஆகிக்கிட்டு இருக்குது. உங்கள் பிளட்டை தான் சுத்தப்படுத்தணும். ஓகேங்களா? இதுக்கு ஏதாவது மாய்ஸ்சர் ஸ்க்ரீம் இருக்கா, இதுக்கு ஏதாவது பவுடர் இருக்குதான்னு வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா கதை கேட்குது. எக்ஸ்டர்னலாக நீங்கள் சரி பண்ணிக்கலாம்னு நினச்சிங்கன்னா அது தீர்வாகாது, அது அறிகுறியை சரி பண்ணுறதுக்கு தான் விஷயம். ஓகேங்களா? ஆமாம். அதுபோல் வந்து வெரிகோஸ் வெயின் போன்ற பிரச்சனைகளை உங்களுக்கு உண்டு பண்ணும். ஓகேங்களா? அப்போ காலில் ஃபுல்லாக வந்து நரம்பு சுருண்டுருச்சுங்க, என்னாச்சுங்க, உள்ள ரத்தம் ஓடுச்சுல, ரத்தத்தில் கழிவுகள் சேர்ந்துக்கிட்டே வந்துருச்சு. அப்போ ஓடு பாதையில் அது நின்ன உடனே அது சுருண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்போ சுருள், அப்போ நமக்கு வெரிகோஸ் வெயின்ற பிரச்சனைகள் இது வந்து ஏற்படுத்தும். நரம்பு மண்டலங்களை பலவீனப்படுத்தும். கை நடுக்கம், கால் நடுக்கம், பேசும் பொழுது நடுக்கம், முக நடுக்கம், கழுத்து நடுக்கம், இப்படி வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்க்கின்சன் போன்ற சிம்டம்ஸ் பிரச்சனைகள் வரும். கல்லீரல் பாதிக்கப்பட்டால், கல்லீரலுடைய எனர்ஜி கம்மியாச்சுன்னா பாருங்கள், ஒரு மருத்துவர் அவரையே வந்து நம்ம வந்து பாதுகாக்காமல் டேமேஜ் பண்ணோன்னா இப்படி பல டிஸ்டர்பன்ஸை உண்டு பண்ணுங்க. கல்லீரல் கழிவுகள் அதிகமாக உங்கள் உடம்புல தேங்கி இருக்கின்றதை இன்னும் சூப்பராக ஒரு இடத்துல பார்க்கலாங்க. எங்கன்னா நம்மளுடைய கால் பாதம். கால் பாதத்தில் இங்கே பிளாக் டாட்ஸாக இருக்குன்னு வச்சுங்களேன். ஓகே, நம்மளுடைய கால் பாதத்தில் இங்கே ஃபுல்லாக அப்படியே பிளாக் டாட்ஸாக இருக்குது அப்படின்னு வச்சுங்களேன். அது வந்து உங்களுடைய கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகள் உங்களுடைய ரத்தத்தில் குறிப்பாக ஃபுல் பாடியும் சுற்றிக்கிட்டு இருக்குன்றது தான் கால் பாதம் முழுவதும் காமிக்குது. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் சில பேருக்கு இருக்கும். இங்கே இந்த ஏரியாவில் மட்டும் ஒருத்தருக்கு சப்போஸ் இருக்குன்னு வச்சுங்களேன், அவர் வந்து ஸ்மோக் பண்ணுறான்னு அர்த்தம். ஸ்மோக் பண்ணலைங்க, ஆனால் எனக்கு இந்த இடத்துல பிளாக் இருக்குதுங்க சில பேர். ஏன்னா சில பெண்களுக்கே கூட அங்கே இருக்கும். ஓகேங்களா? அவங்க கிச்சனில் நிற்கிறாங்கல்ல, அந்த புகையை தானே சுவாசிக்கிறாங்க. லங்ஸ் ஏரியாவில் டாக்ஸின்ஸ் இருக்குன்னு அர்த்தங்க. அது குறிப்பாக கல்லீரல் வெளியேற்றக்கூடிய கழிவுகளாக நிற்கிதுன்னு அர்த்தம். ஒருத்தர் கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுவார், அவருக்கும் இங்கே தான் டாட்ஸ் இருக்கும். ஸ்மோக் பண்ண மாட்டாங்க, ஆனால் பட் கெமிக்கல் ஃபேக்ட்ரியிலனா அதை ஸ்மெல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்கல்ல, நிற்கும். அதனால் உங்களுடைய கல்லீரலை பாதுகாத்துக்கங்க. கல்லீரலை பாதுகாத்தா பல உறுப்புகளை சூப்பராக ரெடி பண்ணிக்கலாங்க. கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது ஈஸியான சோர்ஸ் இருக்காங்க? நிச்சயமாக இருக்குது. சரிங்களா? இதற்கு வந்து சிகிச்சையும் அவசிய தேவை. கரெக்டுங்களா? சிகிச்சையும் எடுத்துக்கிட்டு சில சொல்யூஷன் பண்ணிக்கிட்டோம்னா ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? ஆமாம். சிகிச்சை நம்மளுடைய சிகிச்சை மையத்தில் கால் பாதத்தில் சிகிச்சை கொடுக்குறோம் இல்லைங்களா, பாதகுசை, அதுலேயே அற்புதமாக சூப்பராக ரெடி பண்ணலாம். இந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் படிப்படியாக மாறுறதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இந்த நெயிலெலாம் வரி வரியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு திரும்பவும் வலுவலுன்னு வர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். உங்களுடைய நாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஓரம் கருப்பு அடிச்சிருக்கும், அதுவும் வந்து லிவரோட இதுதான். இதுவும் படிப்படியாக மாறுறதை உங்களால் வந்து பார்க்க முடியும். கண் அந்த ட்ரை ஆகிறது, பிளர் அடிக்கிறது, இதெல்லாம் மாற்றம் நடக்கிறத உங்களால் கண்கூட பார்க்க முடியும். அது நம்ம சிகிச்சையில் அந்த லிவர் ஆர்கனை வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ரீபூஸ்ட் பண்ணக்கூடிய வேலையை பண்ணுவோம். வீட்டிலேயே இருந்து பண்ணுறதுக்கு டெய்லி காலையில் ஒரு ஜூஸ் மட்டும் நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய கல்லீரல் சூப்பராக பலப்படுவதை நீங்கள் உங்களோட கண் கூட பார்க்க முடியுங்க. நான் சொன்ன இந்த அடையாளங்களை முதற்கொண்டு இதில் வந்து மாறும். உங்களுடைய கல்லீரலை ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். சரிங்களா? பாதிக்கப்படுவதற்கு முன்னாடியே இந்த ஜூஸ் எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப நல்லது. பாதிக்கப்பட்டவங்க இதை எடுத்தால் நீண்ட நாளைக்கு நிச்சயமாக நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும். சரிங்களா? ஆமாம், எடுத்துக்கலாம். என்ன ஜூஸ் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து தேவையான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட். சரிங்களா?
பீட்ரூட் எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்து கேரட் எடுத்துக்கோங்க. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு க்ரீன் ஆப்பிள், ஓகேங்களா, ஒரு க்ரீன் ஆப்பிள் எடுத்துக்கங்க. ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கங்க, ஓகேங்களா. கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கங்க. அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம், கொஞ்சம் பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து என்னென்னா ஒரு 300 ml ஜூஸாக தயார் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 300 ml juice morning empty ஸ்டொமக்கில் இந்த ஜூஸை வந்து சாப்பிட்டுவாங்க. சூப்பராக உங்களுடைய லிவர், அதாவது பிளட்டு கிளென்சிங் ஆகுங்க, அவ்வளோதான். உங்களுடைய பிளட்டு கிளென்சிங் ஆகி லிவருக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தோன்னா உங்களுடைய லிவர் மீண்டும் திரும்ப ரிவர்ஸ் பண்ணி கொடுக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வேலையை பண்ணும். அது உங்களுடைய ஃபேஸ்லேயே அந்த மாற்றம் தெரியும். இதை ஒரு பாட்டிமா தான் எனக்கு சொன்னாங்க, அதை தான் நானும் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அவங்களுக்கு வயசு 77, ஓகேங்களா. அவங்களுடைய பிளட் செக்கப்பு, அவங்களுடைய ஸ்கேனிங் ரிப்போர்ட் எல்லாமே நார்மல். என்னதாங்க பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கப்படும் பொழுது அவங்க இந்த ஜூஸை நான் பல வருடங்களாக நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் அதை திரும்ப நாங்கள் எங்களுடைய கிளைண்ட்ஸுக்கு, எங்களுடைய பேஷண்ட்ஸுக்கும் கொடுக்க ஆரம்பித்தோம். அவங்களும் சாப்பிட சொன்னோம். அவங்க சொன்ன ரிசல்ட்டுமே ரொம்ப சூப்பருங்க. அதனால் நீங்கள் எடுக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளையும் இந்த ஜூஸ் குழந்தைங்களாக இருக்கும் பொழுதே கொடுத்துட்டே வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லிவர் சூப்பராக ரெடி ஆகும். லிவர் ரெடி ஆயிடுச்சுன்னா மற்ற நிறைய நோய்கள் வராமல் தடுக்கப்படுங்க. அதாவது உங்களுக்கான செக்யூரிட்டி ஃபோர்ஸ், பாதுகாப்பு படை வீரர் இவர் தான். ஓகே, அதை எடுத்துங்க. இப்போ இது எல்லாத்தையும் எனக்கு வந்து வாங்குறதுல செய்கிறதுல இப்படிலாம் சில டிஸ்டர்பன்ஸ் இருக்குன்னு சில பேர் எங்ககிட்டயே சில பேர் கேட்டுக்காங்க. வேறு ஏதாவது இதுக்கு மருந்து இருக்கா சார், ஏதாவது சொல்யூஷன் இருக்குதா அப்படிலாம் கேட்டுக்கிறாங்க. அப்போ தான் நாங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து சொல்லி இந்த மாதிரி வந்து எங்களுக்கு இது மாதிரிலாம் விஷயங்கள்லாம் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்ந்து எங்களுக்கு இவ்வளோ ப்ராப்ளங்கள்லாம் சரியாகிற மாதிரி மெடிசன் இருக்குதா எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி வந்து அதுக்கான மருந்தை வந்து கொடுத்தாங்க. அது ரொம்ப அற்புதமாக வந்து நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. எங்களுடைய கிளைண்ட்ஸ் நிறைய பேருக்கு, எல்லா பேருக்கும் கம்பல்சரி, நிறைய பேருக்கும் இல்லை, எல்லா பேருக்கும் முதல்ல லிவர் நம்ம ரெடி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேஷண்ட்ஸுக்கும் நாங்கள் லிவருக்கான அந்த சிரப் அவசியம் கொடுப்போம். ஏன்னா ப்ராப்ளம் வேறு தான் இருக்கும், ஆனால் அந்த ப்ராப்ளத்தை ஹீல் பண்ணணும்னா உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய டாக்டரை சரி பண்ணணும்ல. அவரை சரி பண்ணிட்டு அவரே எல்லா நோய்களையும் சரி பண்ணிக்குவார் இல்லையா. அதற்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லிவர் ஃபோர்ட் அப்படின்ற இந்த ஜூஸ் வந்து கொடுக்குறோம். ஓகேங்களா. இந்த லிவர் ஃபோர்ட் அப்படின்ற இந்த சிரப் நான் சொன்ன மாதிரி இதை எல்லா விஷயங்களையும் ரெக்கவர் பண்ணி கொடுக்குதுங்க. பிஃபோர் ரிப்போர்ட், ஆஃப்டர் ரிப்போர்ட் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த மாற்றங்கள் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. SGOT, SGPT, ஓகேங்களா, அதை முதற்கொண்டு இதை வந்து நார்மல் பண்ணி கொடுத்துரும். லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் ஒன்று பிஃபோர் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு இந்த சிறப்பை வந்து அவங்கள ரெகுலராக நம்ம வந்து எடுக்க சொல்கிறோம். நாங்கள் சொல்கிறது 6 மாதம் அவங்கள வந்து எடுக்க சொல்கிறோம். இந்த 6 மந்த் இதை வந்து ரெகுலராக எடுக்கணும். 3 மந்த்ஸ்லேயே ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரியுது. 6 மந்த்தில் நம்ம ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும் பொழுது அது வந்து நார்மல் அப்படின்றது வருது. அப்புறம் ஃபேட்டி லிவரில் கிரேடு 1, கிரேடு 2 அது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குதுங்க லிவர் ஃபோர்ட். இது நாங்கள் எங்கள் கிளைண்ட்ஸுக்கு கொடுக்குறோம், அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா. ஆமாம், இது போக அவசியம் லிவரே டிஸ்டர்பன்ஸ் அப்படின்னா நீங்கள் அவசியம் சிகிச்சை எடுத்து தான் ஆகணும். லிவர்னால் வரக்கூடிய கிளை நோய்கள்ங்கும் பொழுது கொஞ்சம் ஈஸியாக இது மாதிரி சில சொல்யூஷன்லாம் பண்ணிக்கலாம்.
லிவரே டிஸ்டர்பன்ஸுங்கும் பொழுது நீங்கள் அவசியம் சிகிச்சை எடுத்து ஆகணும். சிகிச்சை உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இயற்கை மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி பாருங்கள். அங்கே சிகிச்சை எடுத்துக்கங்க, பெட்டராக இருக்கும். நாங்கள் எங்களோட சிகிச்சை மருத்துவமனை, எங்களுடைய சுவாசிய இயற்கை மருத்துவமனையில் இதற்கான நல்ல கைதேர்ந்த அனுபவம் வாய்ந்த ஆயுர்வேத மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள் எல்லா பேரும் இங்கே வரக்கூடிய ஒவ்வொரு கிளைண்ட்ஸுக்கும் கூடயே இருந்து அவங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. கைட் பண்ணி அவங்களுடைய லேப் ரிப்போர்ட் படி மாற்றம் வரும் வரை கைட் பண்ணுவாங்க. இதற்கு ஃபஸ்ட்டு வரக்கூடிய நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான அந்த கேர் எடுத்துக்கணும். ஓகேங்களா? விடக்கூடாதுங்க எனக்கு நார்மல் வர்ற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு வந்து இங்கே உள்ள டாக்டர்ஸும் அனுபவம் வாய்ந்த மருத்துவர்களும் உங்களுக்கு கூட இருந்து கைட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து ரெக்கவர் ஆக முடியும். அனைவரும் பயன்படுத்தி ஆரோக்கியமடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். நம்ம சேனலோட டாப் 4 வீடியோஸ் இதுதான். இதை பார்த்தும் பயனடைஞ்சுக்கோங்க. Thank you.